இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியை நாம் பார்த்தோமே என்றால் இயேசுவினுடைய மூதாதையர்களுடைய பட்டியலை நம்மால் கணிக்க முடிகிறது. The genealogy of Lord Jesus Christ. இதை வாசிக்கின்ற போது ஒவ்வொருவருடைய மனதிற்குள்ளும் நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற அந்த மூதாதையர்களை நாம் நினைத்து பார்த்திருப்போம். ஜீசஸுக்கு இவ்வளோ பெரிய மூதாதையர்கள் இருந்தால் நம்மளுடைய லைஃப்லையும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் மூதாதையர்கள் கண்டிப்பாக இருந்திருப்பார்கள். அவர்களையெல்லாம் நாம் நினைத்து பார்ப்பதற்கான நாளாக இது அமைகிறது. எந்த ஒரு குடும்பமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு குடும்பம் என்று நம்மால் சொல்ல முடியாது. இன்றைய நற்செய்தியை நாம் அந்த யூதர்களுடைய மனநிலையோடு விவிலியத்தினுடைய பின்புலங்களிலிருந்து நாம் பார்க்கின்ற போது ஆபிரகாம் முதல் இயேசு வரை 3 14 தலைமுறைகள் இருந்திருக்கிறது. அப்படின்னா 4 14 எத்தனை வரும்? 4 14, ஒரு 14 14, 2 14 28. சரி, ரொம்ப கஷ்டப்படுத்த விரும்பல. 42 தலைமுறையினர். யாரிலிருந்து? ஆபிரகாமிலிருந்து இயேசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 42 தலைமுறைகள் இருந்திருக்கிறது. 42வது தலைமுறையில் தான் ஜீசஸ் பிறக்கிறார். இந்த இஸ்ராயல் சமூகம் என்பது ஆண்களை மையப்படுத்தியதாக இருக்கிறது. ஒவ்வொரு இந்த பெயர்களை வாசிக்கின்ற போது ரொம்ப குறுகிய ஒரு ரொம்ப சொற்பமான பெயர்கள் மட்டும்தான் ஃபீமேல் பெண்களுடைய பெயர்கள் வந்திருப்பதற்கான சான்றுகள் இருக்கும். அதுக்கு விதிவிலக்காக நம்முடைய அன்னை தாய் மரியாளுடைய பெயர் தாமர் 1:13 பார்த்தீங்கன்னா தாமர், ரகபு 1:5, ரூத்து 1:5, பெத்செபா 1:6, இந்த பெண்மணிகளுடைய பெயர்கள் வந்திருக்கும். இந்த யூத கலாச்சாரம் என்பது ஆண்களை மையப்படுத்தக்கூடியதாகவும் பெண்களை ஒரு பொருட்டே இல்லாத, அவர்களை ஒரு உயிருள்ள ஜீவனாக கூட மதிக்காத அந்த யூத கலாச்சாரத்தினுடைய பின்புலங்களில்தான் நாம் பார்த்தோமே என்றால் அவர்களுக்கு அங்கீகாரம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஆனால் இந்த 5 பெண்மணிகளுடைய பெயர்கள் இன்றைய இந்த ஜீனியாலஜி தலைமுறையினரில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த 5 தலைமுறைகளில் 4 பேர் பார்த்தீங்கன்னா அந்த யூதர்களுடைய கலாச்சாரத்தில் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். பிற இனத்து பெண்கள் என்று நம்மால் அதை கண்டுணர முடிகிறது. அவர்கள் யூதர்கள் கிடையாது. கிறிஸ்துவனுடைய அந்த பிறப்பானது இவர்கள் வழியாக பின்தொடர்கிறது என்றால் எல்லா குலத்திற்கும் நன்மை சொல்லுகின்ற, நன்மை தருகின்ற இயேசுவானவர் வந்திருப்பது எல்லாருக்கும் சொந்தமானவர் என்பதனை உறுதிப்படுத்துகிறது. வெறும் ஒரே குலத்தில் இயேசு வருவது கிடையாது. இந்த 4 பெண்களும் வேற ஒரு குலத்திலிருந்து மிக்ஸ்டாகி வந்திருக்கிறவங்க. இது எல்லாருக்குமான பொதுவான இயேசுவாக இருக்கிறார் என்பதனை உறுதிப்படுத்துகிறது. ஒன்று, இயேசு நீதிமான்களை மட்டும் அல்ல, பாவிகளையும் கடவுள் தமது மீட்பு திட்டத்திற்காக பயன்படுத்தியிருக்கிறார் என்பதனை மிக சவாலோடு உரத்த குரலில் சொல்லுகிறது இந்த வாசகம். யூதர்களுடைய மனநிலை, அவங்க யூதர்களாக இருப்பவர்கள் எந்த ஒரு அந்த சமூக சூழ்நிலையில் நாங்கள் தான் பெரிய ஆள் என்கின்ற அந்த மெய்ம்போக்கான வாழ்க்கை நெறிகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் இயேசுவினுடைய இந்த ஜீனியாலஜி, இந்த மூதாதையர்களுடைய பட்டியலை பார்த்தோமே என்றால் 4 பெண்மணிகள் வேற ஒரு குலத்திலிருந்து வந்ததாக நமக்கு வேதம் அழகாக சுட்டி காட்டுகிறது. இவை நமக்கு சொல்வது இயேசு எல்லாருக்கும் சமமானவராக, எல்லாருக்கும் கடவுளாக, எல்லாருக்கும் குழந்தையாக பிறக்க இருக்கிறார் என்பதனை இது உறுதிப்படுத்துகிறது. நிறைய நேரங்களில் நம்ம நம்ம சொந்த வாழ்க்கையை நினச்சி பார்க்கும்போது இந்த மூதாதையர்கள் பட்டியல்களை பார்க்கின்ற போது நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் எல்லாம் ஒரு விதமான வாழ்க்கை நெறிகளை அவர்கள் கடைபிடித்திருப்பார்கள். ஒரு சில நேரங்களில் எங்கள் தாத்தா இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு மெய் மறந்து போவோம். ஒரு சில நேரங்களில் அடப்பாவிகளா, என் தாத்தா இந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதற்கு கூச்சப்படுகின்ற ஒரு சில செயல்பாடுகளும் இருக்கும். இயேசுவினுடைய அந்த ஜீனியாலஜியை பார்த்தோம்னா தாவீது அரசர் மிக ஒரு நேர்த்தியான ஒரு அரசராக இருந்தாலும் அந்த ஒழுக்க நெறிகளில் சில இடங்களில் அவர் தவறுவதாக நமக்கு வேதம் சுட்டி காட்டுகிறது. ஆனால் இறைவனை சிக்கென்று பிடித்து கொண்டு இறைவனுடைய பராமரிப்பில் வாழ்ந்திருக்கிறார் என்று நாம் நன்றாக அறிகின்றோம். இன்னொரு புறம் பார்த்தோம் என்றால் இந்த தூய்மைக்கு முதலிடம் கொடுக்கிற நம்முடைய அன்னை தாய், தன்னுடைய வாழ்க்கை முழுவதையுமே இறைவனுக்காக அர்ப்பணித்த நம்முடைய அன்னை தாயுடைய வாழ்க்கையை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தாவீது அரசருடைய வாழ்க்கையில் இருக்கிற பலவீனங்களையும் பார்க்க முடிகிறது, அன்னை தாயினுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த பலத்தையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இவ்வேறாக இரு வெவ்வேறு கோணங்களில் இருந்து இயேசுவினுடைய அந்த பிறப்பானது ஊற்று எடுத்திருக்கிறது என்றால் இயேசுவினுடைய அந்த குலத்தில் இருப்பவர்களுடைய வாழ்க்கையே சரியில்லாமல் ஒரு சில நேரங்களில் தத்தளித்திருக்கிறது என்றால் சாதாரண மனிதராக இருக்கிற நம்மளுடைய மூதாதையர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது நமக்கே புரிஞ்சிக்கலாம். ஒரு சில நேரங்களில் பர்ஃபெக்டாக அமைவதற்கான முழுமை பெற்ற ஒரு அங்கமாக நமது குடும்பம் விளங்குவதற்காக இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்தாங்கன்னா யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு வம்பு, ஏதாவது ஒரு தேவையில்லாத காரியங்கள், அந்த அமைதிக்கு பங்கம் விளைப்பு போகக்கூடியவர்கள் யாராவது ஒருவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்முடைய அந்த சவால் என்னவென்றால் இப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் நாம் எவ்வாறு கையாளுகிறோம் என்பதுதான் நமக்கு இருக்கிற இன்றைய குடும்பத்தில் இருக்கிற, நாம் வாழுகிற சமுதாயத்தில் இருக்கிற சவாலாக இருக்கிறது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், எல்லாரையுமே பொறுத்து அனுசரித்து செல்வதற்கான ஏற்ற சூழ்நிலைகள்லாம் கிடையாது ஃபாதர், அப்படியெல்லாம் நம்ம ஒரு ரீசன் அவுட் பண்ணிட்டு போக முடியாது. ஏனென்றால் அன்னை தாய் மரியாளை நமக்கு எடுத்துக்காட்டாக இந்த திருவிவிலியம் எடுத்து சொல்லுகிறது. அதற்கு பின்பு வாழ்ந்திருக்கிற நம் தாயாம் திரு அவையினாலே போற்றுதலுக்குரிய நபர்களாக இருக்கிற எல்லா புனிதர்களுமே புனிதைகளுமே நம்மை போன்ற இந்த சாதாரண சூழ்நிலைகளில் வாழ்ந்து இந்த பர்ஃபெக்டான லைஃப், முழுமை பெற்ற இந்த வாழ்க்கையை நோக்கி பயணித்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நிறைய நேரங்களில் நாம் இதை தாவீது அரசரை குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல, ஒரு சில நேரங்களில் தவறி விழுந்து விடுகிறோம், எழுந்து விடுகிறோம். ஆனால் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு எடுத்துக்காட்டு நம்முடைய தாய் அன்னை மரியாள். நம்முடைய அன்னை மரியாளை நம்முடைய வாழ்க்கையின் மையமாக வைத்திருக்கிற போது எல்லாவற்றையும் அனுசரித்து போவோம், எல்லாவற்றையும் சகித்து கொள்ளுகிற மனநிலை வரும். அவர்களை உண்மை நிலைக்கும் நீதிக்கும் எது சரி எது தவறு என்று பகுத்து ஆய்வக்கூடிய அந்த மனநிலையை நாம் பெற்றுக்கொள்கின்ற போது எல்லோரையும் நம்பால் ஈர்த்து விடுகிற அந்த அருள்மிக்க வாழ்வானது நமக்கு கிடைக்கும். அன்னை மரியாளுக்கும் இதுதான் கிடைத்தது. எல்லா புனிதர்களுக்கும் புனிதைகளுக்குமே இந்த வரம் கிடைத்திருக்கிறது என்றால் அவருடைய வாழ்க்கை இறைவனோடு இணைந்திருக்கிறது. இறைவனுடைய திருவுளத்திற்கேற்ற வகையினிலே தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் கட்டுப்படுத்தி மனிதனுடைய இயல்புகளை முழுமையாக துறந்து இறைவனுடைய மனநிலை அறிந்து அதற்கேற்ற வகையினிலே அவர்கள் சான்று பகர்ந்ததற்குடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இன்றைய இந்த இயேசுவினுடைய இந்த மூதாதையர் பட்டியல்களில் அன்னை மரியாளுடைய அந்த பங்கானது மிக சமச்சீராக ஒரு மிகப்பெரிய அங்கமாக இருப்பது நமக்கு தெரிய வருகிறது. அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் பிறப்பீர்கள், நீங்களும் வளர்வீர்கள், நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பீர்கள். ஆனால் உங்களுடைய இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருப்பதற்கு நிறைய சவால்கள் இருந்தாலும் இந்த சவால்களை எல்லாம் கடந்து உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் இந்த சமூகத்திற்கு உங்கள் குடும்பத்திற்கு என்ன சொல்ல போறீங்க? ஒரு சில நேரங்களை நான் முதல்ல சொன்னது போல உங்களுடைய கிராண்ட் பேரண்ட்ஸு, உங்களுடைய தாத்தாக்களை சொல்வதற்கும் போது ஒரு சில நேரங்களில் நாம் மெய்மெச்சு சொல்லுவோம். ஒரு சில நேரங்களில் அவர் இப்படி இல்லாமல் இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிறர் சொல்லி கேட்கும்போது நம்ம மனசு கொஞ்சம் நெருடலாக இருக்கும். நம்மளுடைய தலைமுறைகளை சொன்னால் சொல்ல முடியுமா, சொல்ல முடியாதா அப்படின்ற ஒரு நெருடல் இருக்கும். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு நிறைய நேரங்களில் நம்முடைய தலைமுறையினில ஒரு சில எடுத்துக்காட்டுகள் இருந்தாலும் அன்னை மரியாளை போன்று எடுத்துக்காட்டுகள் உங்களுடைய தலைமுறைகளுக்கு நீங்கள் கொடுப்பதற்கான சூழ்நிலையானது இன்றைய நற்செய்தி வகுத்து கொடுக்கிறது. நீங்கள் சென்ற பின்பும் உங்களுடைய பேர பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள், என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா இப்பேற்பட்ட வாழ்க்கைகளை வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த சமூகத்தில் இத்தனை யதார்த்தமான சூழ்நிலைகள் இருந்தாலும், தவறு செய்வதற்கான சூழ்நிலைகள் இருந்திருந்தாலும் அவர்கள் எப்போதுமே நன்மை பயக்கக்கூடிய செயல்களை செய்திருக்கிறார்கள். இறைவன் இயேசுவினுடைய மனநிலையில் பயணித்திருக்கிறார்கள். எல்லாவற்றையுமே அவர்கள் சரி எது தவறு எது என்று பிரித்து ஆய்ந்து இருக்கிறார்கள் என்று உங்கள் பேரப்பிள்ளைகளும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு பின்னால் உங்கள் பெயரை சத்தமாக சத்தியமாக எடுத்துரைக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக இன்றைய உங்களுடைய வாழ்க்கை சுத்திகரிப்பு செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்கு வரத்தை வேண்டி நம்முடைய கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிடம் கேட்போம். நம்முடைய அன்னைத்தாய் நம்மோடு இருந்து பரிந்து பேசுகிறார். நம்முடைய இந்த வர இருக்கிற இறைவனுடைய இந்த திருவருகையை நம்முடைய நல் வாழ்க்கையின் மூலமாக, நல் சொல்களின் மூலமாக, முன்னுதாரணமான வாழ்க்கையினுடைய வெளிப்பாடாக நாம் வாழ முயற்சிப்போம். வர இருக்கிற ஆண்டவர் நம்முடைய இதயத்தில் பிறக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில் ஒளி மலரட்டும். கோடி அற்புதருடைய பரிந்துரை எப்போதும் நம்முடைய வாழ்க்கையிலே ஜொலிக்கட்டும். ஆமேன்.